அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள் பற்றிய பதிவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த கார்த்திகை மாதத்தில் சிவன் விஷ்ணு ஆலயங்களுக்கு செல்வது சிறந்த பயனை தரும் என்று. கார்த்திகை மாதத்தில் மகாவிஷ்ணுவையும் தாயாரையும் வழிபடுவது சிறந்த பலன்களை தரும் என்று சொல்லிய ஓரிரு நாட்களிலேயே எனக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான பல சிறப்புகள் நிறைந்த, பொதுவாக பெருமாள் கோவில் வழிபாட்டிலிருந்து சற்று வேறுபட்டு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த பெருமாள் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. எனது மகன் ஒரு தேர்வு எழுதுவதற்காக கோயம்புத்தூர் சென்றிருந்தாங்க. எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனதும் அதன் பிறகு ஒரு மூன்று மணி நேரம் எங்களுக்கு கிடைத்தது. அந்த மூன்று மணி நேரம் நாங்கள் சும்மாவே இருக்க வேண்டிய சூழ்நிலை. எனவே அந்த நேரத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளலாம் என்ற முடிவெடுத்து கோயம்புத்தூரிற்கு அருகில் இருக்கக்கூடிய Karamadai Aranganathar கோவிலுக்கு சென்று அரங்கநாதரையும் அரங்கநாயகி தாயாரையும் தரிசிப்பது என முடிவு செய்தோம். திருப்பூரிலிருந்து நாங்கள் காலையிலேயே அதிகாலையிலேயே கோயம்புத்தூருக்கு புறப்பட்டு சென்றோம். தற்போது மழை பெய்ததனால் எங்கு பார்த்தாலும் மிகவும் பசுமையாக வழிநெடுகிலும் அந்த காட்சி காலை நேரத்தில் பார்ப்பதற்கு மனதிற்கு மிகவும் ரம்மியமாக இருந்தது. ரோட்டின் இரண்டு புறமும் நாம் பார்த்தால் மிகவும் பசுமையாக செடிகள் வளர்ந்திருந்தன. அந்த இயற்கை காட்சியை மிகவும் ரசித்தவாறே நாங்கள் சென்றோம். கோவையிலிருந்து சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேட்டுப்பாளையம் அருகில் காரமடை என்னும் ஊரில் அமைந்துள்ள கொங்கு நாட்டு பகுதிகளில் இருக்கும் மிகச்சிறந்த புகழ்பெற்ற வைணவ தலமான காரமடைக்கு நாங்கள் சென்றோம். Karamadai Aranganathar கோவிலின் மூலவர் அரங்கநாத சுவாமி, தாயார் அரங்கநாயகி தாயார். Karamadai Aranganathar கோவிலின் தல வரலாற்றை நாம் பார்த்தால் இந்த பகுதியில் அதிக அளவில் காரை பசுக்களும் காரை மரங்களும் ஒரு காலத்தில் இருந்ததாம். காரை வனமும் நீர் மடைகளும் கொண்ட பகுதியாக இருந்ததனால் இது காரமடை என அழைக்கப்பட்டதாம். இங்கு வாழ்ந்த மக்கள் அதிக அளவில் ஆடு மாடுகளை வைத்திருந்தனர். ஆடு மாடுகளை அந்த காரை வனத்திற்குள் மேய்ச்சலுக்காக ஓட்டி செல்வது அவர்களது பழக்கம். அப்படி செல்லும் பொழுது ஒரு மாடு மட்டும் தனியாக சென்று வருவதை அந்த மாடுகளை மேய்ப்பதற்காக வந்திருந்தவர் பார்க்கின்றார். எனவே அந்த மாட்டினை பின்தொடர்ந்து சென்று பார்க்கும்போது ஓரிடத்தில் காரை புதர்கள் அதிகம் இருந்த இடத்தில் அந்த மாடு தானாகவே பால் சொரிவதை பார்த்தார். அதனை பார்த்த அவர் அந்த புதரில் என்ன இருக்கிறது என்பதற்காக காரை செடியை வெட்டி பார்க்கின்றார். அங்கே சுயம்பு வடிவில் பெருமாள் எழுந்தருளியிருக்கின்றார். அந்த சமயத்தில் அந்த இடத்தில் கோவில் எழுப்புமாறு அசரீரி கேட்டிருக்கின்றது. எனவே கோவில் எழுப்பப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வந்திருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியை காட்டும் சிற்பம் கோவிலில் இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஒருமுறை திருமலை நாயக்கர் காரமடைக்கு வந்திருக்கின்றார். அந்த சமயத்தில் அவர் கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். கோயிலுக்கு வந்து வேண்டியதன் பயனாக அவருக்கு அந்த கொடிய நோய் தீர்ந்திருக்கின்றது. அந்த சமயத்தில் காரை வனத்திற்குள் ஒரு சிறிய குடிலுக்குள் தான் பெருமாள் கோவில் இருந்திருக்கின்றது. அதன் பின்னர் கோவிலை கோபுரங்கள் அமைத்து தெப்பக்குளம், நந்தவனம், பரிவேட்டை மண்டபம் என பெரிய கோயிலாக கட்டுவதற்கான ஏற்பாடுகளை திருமலை நாயக்கர் செய்துள்ளார். மேலும் தேரோட்டம் நடத்துவதற்கும் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார். கோவிலின் உள்ளே சென்றோமானால் முதலில் நாம் பார்ப்பது இரண்டு பக்கமும் இரண்டு யானைகள் பெருமாளை நோக்கி நிற்பதை பார்க்கலாம். அதற்கு இடப்புறம் பார்த்தால் தசவதார மூர்த்திகள் நின்று கொண்டிருப்பதை பார்க்கலாம். கோவிலின் மூலவர் அரங்கநாத சுவாமி. இவரது சன்னிதானத்துக்கு வலப்புறம் அரங்கநாயகி தாயார் சந்நிதியும் இடப்புறம் ஆண்டாள் சந்நிதியும் அமைந்துள்ளது. முன்புறம் கருட கம்பம் உள்ளது. தாயார் சந்நிதிக்கு வலப்புறம் பன்னிரு ஆழ்வார்களின் திருவுருவங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. ஆண்டாள் சந்நிதிக்கு அருகே வீர ஆஞ்சநேயர் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றார். சந்தான கிருஷ்ணர், பரவாசுதேவர், ராமானுஜர், நாகர் சந்நிதிகள் உள்ளன. அரங்கநாதரை பார்த்தோமானால் அழகிய கவசம் போர்த்தி வெள்ளியிலான கிரீடம் அணிந்து கண்மலர், மூக்கு, வாய், திருமண் காப்பு என அனைத்தும் சாற்றிய அழகான கோலத்தில் காட்சி தருகின்றார். சுவாமி சுயம்பு மூர்த்தியாக காட்சி தரும் வைணவ திருத்தலம் இதுதான். சுயம்பு வடிவில் அரங்கன் காட்சி தரும் வைணவ திருத்தலம் என்னும் தனிச்சிறப்பு இந்த கோயிலுக்கு உண்டு. பொதுவாக கோயில்களில் உற்சவமூர்த்தி மூலவருக்கு அருகில்தான் காட்சி தருவார். விழா காலங்களில் இவர் வெளியில் சென்று புறப்பாடாகி மீண்டும் சன்னதிக்கே திரும்பி விடுவார். ஆனால் இங்கு உற்சவர் மூலஸ்தானத்திற்கு செல்வது கிடையாது. எப்போதும் சன்னதியின் முன் மண்டபத்தில் தான் காட்சி தருகின்றார்.
ஒரு சமயம் கருடாழ்வார்க்கு திருமால் மகாலட்சுமியின் திருமண கோலத்தை காண வேண்டுமென்ற ஆசை எழுந்தது. அதனை சுவாமியிடம் தெரிவித்திருக்கின்றார். அவர் விருப்பத்திற்கேற்ப பூலோகத்தில் இந்த தலத்தில் திருமண கோலத்தை காட்டியருளியதாக புராணங்கள் சொல்கின்றன. இங்கே தலவிருட்சமாக காரை மரம் உள்ளது. காரை மரம் மரம் போல வளர்ந்து பூ பூத்து காய் காய்க்கக்கூடிய தன்மையுடையது. பெரும் காடுகளாக வளரும் இயல்பு கொண்டது. இதனுடைய கிளைகளில் முட்கள் இருக்கும். இந்த காரை இலையை ஆடு மாடுகள் விரும்பி உண்ணும். காரை பழத்தை எடுத்துக்கொண்டோமானால் இதில் அத்தி பழத்திற்கு நிகராக பலன்கள் தருவதாக சொல்லப்படுகின்றது. தேனீக்கள் அதிகம் விரும்பி இந்த பூக்களில் தேனை எடுக்கும். காரை பழத்தின் மிகச் சிறப்பாக சொல்லப்படுவது ஹீமோகுளோபின் குறைபாடு உள்ளவர்கள் இந்த பழங்களை சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் அதிகரிக்கும் என்பது மருத்துவ குணமாக சொல்லப்படுகின்றது. மற்றுமொரு விசேஷமாக, பொதுவாக மூலவர் சந்நிதியில் சடாரி அளிப்பார்கள். இங்கே சடாரிக்கு பதிலாக ராமபாணத்தால் ஆசியளிக்கிறார்கள். இதில் ஸ்ரீ சுதர்சனம், ஆதிசேஷன் ஆகியோரின் வடிவங்கள் உள்ளனவாம். உற்சவரிடம் சடாரி ஆசீர்வாதம் செய்யப்படுகின்றது. Karamadai Aranganathar கோவிலில் விழாக்கள் என்று நாம் பார்த்தோமானால் புரட்டாசி மாதத்தில் வருகின்ற அனைத்து சனிக்கிழமைகளும் மிக விசேஷமான நாட்களாக கொண்டாடப்படுகின்றன. அடுத்து வைகுண்ட ஏகாதசி, மாசி மாதத்தில் நடைபெறும் தேர் திருவிழாவும் மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. கோயிலினுள் பெருமாள் சந்நிதியின் பின்புறத்தில் தலவிருட்சமான காரை மரம் உள்ளது. இந்த மரத்தில் கயிறு கட்டினால் திருமண யோகம் கூடி வரும் என்பது நம்பிக்கை. அதே போல தொட்டில் கட்டும் பழக்கமும் இங்கு உள்ளது. காரை மரத்தில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது மிகப்பெரிய நம்பிக்கையாக மக்களிடையே உள்ளது. வேறு வைணவ தலங்களில் இல்லாத சிறப்பு நிகழ்வாக இங்கு இந்த காரை மரத்தில் தொட்டில் கட்டப்படுகின்றது. நாங்கள் போயிருந்த போது கூட ஒரு தம்பதி தொட்டில் கட்டிட்டு இருந்தாங்க. சீர் அரங்கனை வேண்டுவோருக்கு செல்வம் பெருகும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். அதுபோல திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இத்தனை சிறப்புகளும் பெருமைகளும் நிறைந்த பெருமாளை இந்த கார்த்திகை மாதத்தில் தரிசிக்கும் வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி வீட்டிற்கு திரும்பினோம். நீங்களும் காரமடை சென்று அந்த அரங்கனை வணங்கி அவருடைய அருளை பெறுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.